கன்னியாகுமரி மாவட்டம் புலிப்பனம் அருகே பிரிந்து சென்ற மனைவியை சேர்த்து வைக்கவில்லை என்று கூறி மதுபோதையில் மாமியாரை அரிவாளால் தாக்கிய மருமகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். போதை வெறி கொலைவெறியாக மாறியது எப்படி?
கன்னியாகுமரி மாவட்டம் புலிப்பணத்தை அடுத்த தெற்றை பகுதியைச் சேர்ந்தவர் ஜான்சன் மேரிபாய் தம்பதி. இவர்களது மகள் ஜபாவிற்கும் விழுந்தையம்பலம் பகுதியைச் சேர்ந்த பெனோ என்பவருக்கும் கடந்த 2015ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. பெனோ தனியார் நிறுவனத்தில் கலெக்ஷன் ஏஜென்டாக வேலை பார்த்து வந்தார். மிகுந்த மதுபோதைக்கு அடிமையான பெனோ தொடர்ச்சியாக ஜபாவை அடித்து துன்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. கணவனின் துன்புறுத்தலை தாங்க முடியாத ஜபா 2 மாதங்களுக்கு முன்பு தனது குழந்தைகளுடன் தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். அங்கிருந்து தனியார் நிறுவனத்திற்கு வேலைக்கு சென்று வருகிறார். இந்த நிலையில் மதுபோதையில் புலிப்பணத்தில் உள்ள மாமியார் வீட்டிற்கு பெனோ வந்துள்ளார். வீட்டில் தனியாக இருந்த மாமியார் மேரிபாயிடம் பிரிந்து சென்ற மனைவியை சேர்த்து வைக்குமாறு கூறி மதுபோதையில் தகராறு செய்துள்ளார். அதற்கு மாமியார் மறுக்கவே ஆத்திரமடைந்த பெனோ மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து அவரை சரமாரியாக வெட்டி தாக்குதல் நடத்தியுள்ளார். மேரிபாயின் அலறல் சத்தம் கேட்டு அப்பகுதி இளைஞர்கள் ஓடி வருவதை பார்த்த பெனோ தப்பியோடிவிட்டார். மேரிபாயை மீட்ட அவர்கள் மார்த்தாண்டத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்தனர். தப்பியோடிய மருமகன் பெனோவை அப்பகுதி இளைஞர்களை தேடி பிடித்து திருவட்டார் காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிரிந்து சென்ற மனைவியை காரில் கணவன் தரதரவென இழுத்துச் சென்ற சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தற்போது பிரிந்து சென்ற மனைவியை சேர்த்து வைக்க கோரி மாமியாரை மருமகன் வெட்டி தாக்குதல் நடத்திய சம்பவம் அப்பகுதியில் பெண்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளது என பலரும் குற்றம் சாட்டுகின்றனர்.